வாழ்த்துக்கள் நண்பர்களே. லாஸ்ட் வீடியோ குகைகள் அதாவது கேவ்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்லி ஒரு சிம்பிள் சயின்ஸில் வீடியோஸ் போட்டிருந்தோம். அதை மஞ்சுமேல் பாய்ஸை மேற்கோள் காட்டி அது 1K வியூஸ்க்கு மேலே போயிருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ்களுக்கு thank you சொல்லிக்கிற நேரம் இது. அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் அதில் கேள்வி கேட்டிருந்தார். என்னென்னா, கேவ்ஸில் oxygen லெவல் ஏன் கம்மியாகுது, அதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தார். அதுக்காக தான் இந்த வீடியோ. இது நம்ம டீட்டெயில் சயின்ஸ்க்கு போக வேணாம்னு நீங்கள் போகலை. நம்ம சிம்பிள் சயின்ஸ் வச்சு நான் அந்த ஏன் oxygen லெவல் கேவ்ஸில் கம்மியாகுது அப்படின்றத சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னா, அதாவது கேவ் சயின்டிஸ்ட்கள் கூற்றுப்படி கார்பன் டை ஆக்சைடு இதுதான் முக்கியமாக கேவ் ஃபார்மேஷனுக்கு தேவைப்படுது. அது எப்படி உருவாகுது? அதாவது கேவ்ஸில் கார்பன் டை ஆக்சைடோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாகறனால நமக்கு ப்ரீத்திங் இஷ்யூஸ் வருது. அதனால ஆட்டோமேட்டிக்லி oxygen லெவல், ஆக்சிஜனோட கான்சன்ட்ரேஷன் அங்கே கம்மியாகுது. அது எப்படின்னா, மழை பெய்யுது, மழை என்ன H2O, அது காற்றுல இருக்க கார்பன் டை ஆக்சைடை கிரகிச்சிக்கிறோம். அதாவது அந்த வாயு கேஸ் வந்து தண்ணிக்குள்ளேயே இருக்கும், H2Oலேயே இருக்கும். அது கிரகிச்சிக்கிட்டு வீக் ஆசிடாக அந்த மாதிரி கிரகிக்கையில் நீர் வந்து நியூட்ரலாக இருக்கிறது வந்து ஆசிடாக, அதாவது 4.5 கிட்ட pH லெவலுக்கு வரும். இது ஒன்று. அப்புறம் இந்த CO2வும் கார்பன் டை ஆக்சைடும் தண்ணியும் வினை புரிஞ்சிச்சுன்னா கார்பனிக் ஆசிட் உருவாகும். இந்த கார்பனிக் ஆசிட் தான் இந்த ராக்ஸை டிசால்வ் பண்ணி கேவ்ஸ் உருவாகுது. அது இல்லாமல் முக்கிய காரணமாக லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தது தான் டீகம்போசிங். அதாவது பிளான்ட்ஸு, அனிமல்ஸ் இல்லை பிளான்ட்ஸ், மெயினாக பிளான்ட்ஸ், குகைகளில் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ் வந்து டீகம்போஸ் ஆகையில் கார்பனை வெளியிடும், கார்பனையும் நைட்ரஜனையும். இதில் கார்பன் வந்து இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் எதுக்கு இடையில நடக்கும்னா, தண்ணி, கார்பன் டை ஆக்சைடு ப்ளஸ் இந்த கார்பன் இதெல்லாம் சேர்ந்து கார்பனிக் ஆசிடை உருவாக்கி அந்த நீர் வந்து ரொம்ப அசிடிக்காக மாறி ராக்ஸில் டிசால்வ் பண்ணி கேவ்ஸ் உருவாகுது. அதுவும் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி, லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் எந்தெந்த விதமான ராக்ஸ்களில் அந்த கேவ் உருவாகும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி டைப்ஸான ராக்ஸில் மட்டும்தான் இந்த கேவ்ஸ் உருவாகும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி கார்பன் டை ஆக்சைடு கேவ்ஸை சுற்றி கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு. இப்படி நார்மல் அட்மாஸ்பியரில் கார்பன் டை ஆக்சைடோட கான்சன்ட்ரேஷன் வந்து 390, 360 to 390 parts per million இருக்கணும். அதாவது 0.03 9% தான் இருக்கும். அதனால் ஆக்சிஜனோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும். நமக்கு ப்ரீத்திங்க்கு எந்த டிஃபிகல்ட்டிஸ் வராது. அதே கேவ்ஸில் 0.5 1% வரைக்கும் கூட போகிறதுக்கு சான்சஸ். 1% போச்சுன்னா மூச்சு திணறல் ஏற்படும். கேவோட உஷ்ணநிலை காரணமாக ஹைப்போதெர்மியா, அதாவது கோல்டு ஏற்படும். டீஹைட்ரேஷன் ஆகும், ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டிஸ் வரும், கார்பன் டை ஆக்சைடு கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்க காரணத்தினால. இதை கேவ் சயின்டிஸ்ட், அதாவது இந்த மைன்ஸ்லலாம் இது பண்ணல, கேவ் சயின்டிஸ்ட் இந்த கார்பன் டை ஆக்சைடோட லெவலை கான்சன்ட்ரேஷனை மெஷர் பண்ணுறதுக்குன்னு ஒரு கருவி வச்சு மெஷர் பண்ணிக்கிடுவாங்க. 0.5க்கு, அதாவது 0.495க்கு மேலே இருந்துச்சுன்னா அங்கே ஒர்க் பண்ண மாட்டாங்க, அங்கே ஆக்சிஜன் யூஸ் பண்ணிக்குவாங்க. மேலும் இந்த கார்பன் டை ஆக்சைடோட கான்சன்ட்ரேஷன் எல்லா இடத்துலையும் கூட இருக்காது. அதாவது பிளான்ட்ஸ் அந்த மாதிரி இல்லாத இடத்துல வந்து கம்மியாக இருக்கும். இன்னொன்று, உயரமான மலைகள், அதாவது நிறைய அதை சுற்றி நிறைய செடி கொடிகள் இருக்கிற இடத்துல வந்து இந்த கான்சன்ட்ரேஷன் வந்து கார்பன் டை ஆக்சைடோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும். முன்ன சொன்ன மாதிரி தான் கார்பன் டை ஆக்சைடோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாச்சுனாவே ஆக்சிஜனோட கான்சன்ட்ரேஷன் கம்மியாகும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் தெளிவாக வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.